காத்தி.
சந்தியா ராயபுரம் அந்தோணியாரு. அண்ணா, 5 மணிக்கு போனாலும் பரவாயில்ல, போயிட்டு வா.
அப்புறம் கவனம், உளுந்தா புட்டாணியோட கிடைக்காது.
வாழ்ந்தா இப்படி ஒரு இடத்துல வாழணும்.
இதுக்குள்ளையா?
நல்லா
ஏ பத்தியா, அவங்க ஆட்க வரவங்க சொல்ற பாரு, இப்படி ஒரு இடத்துல வாழணும்னு. அதான் உங்க ஆட்க நிறைய பேர் வாழ்றாங்கல்ல, வாழ வேண்டிய.
அது ரைட்டு தான். எங்க அத்தாச்சி, எங்க மச்சான், மாமா எல்லாரும் இருக்கிற இடத்துல நான் இருக்க முடியும்.
அப்படி இங்க இருந்துக்க நாங்க போறோம். குரங்குக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க.
என்ன எப்படி இருக்கு?
அணில் பார்த்தோமே.
அணில், அணில் தான்.
ஏறு ஏறு, வந்துட்டான், ஏறு.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
பால் குடிக்க. குழந்தை குழந்தையா இருக்கு குரங்கெல்லாம், குட்டியா கியூட்டா.
செக்கிங். ஏன் பின்னாடி போய் பின்னாடி
நீ பிடிக்கணும், நீ தான் எடுக்கணும்.
கரெக்டா இங்க பாருங்க, மேகத்துக்குள்ள வந்துட்டோம். யாருங்க 10 பேர் வந்துட்டு இங்க ஆள் ஆளுக்கு காது மூக்கெல்லாம் அடைச்சிட்டு. திறந்து தொலைங்க, இல்லைன்னா ஏதாவது பண்ண. ஏ மாமா, மாமா காட்டு சீட்டா.
சரி, நீ வாயை போடு.
யாத்தே.
எப்படி வீடு இருக்காங்க?
சரி, இந்த வீடு கட்டுறதுக்கு எப்படி கல்லு மண்ணெல்லாம் வந்துச்சு?
வீட்டுல என்ன படிக்கிறது இருக்கோ இல்லையோ, ஆனா வீட்டுக்கு போய் வீட்டுல
ஏழு தோட்டம்.
மொட்டை மாடி நம்மளுக்கு கீழே இருக்கு.
துணி காய போட்டிருக்காங்க, என்னைக்கு காய?
இங்க இருந்து பாக்குறதுக்கு அப்படி தெரியுது, ஆனா தனித்தனியா இருக்கு.
பாருங்களேன், எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஊட்டி.
இங்க பாரு.
சரி, இவ என்னடா கத்தால கண்ணால குத்தாத மாதிரி இருக்கா? சைடுல ரோஸ்.
இது பத்தியா?
நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கொத்தா இருக்கா?
இப்ப நம்ம எங்க இருக்கோம் கரெக்டா? ஆமா,
யாரு
அது கையில வச்சுக்கோ.
பூவை சாமானிய மோந்து வைக்காதீங்க.
ஆமா,
ஆ சொல்லுங்க, இப்ப எங்க வந்திருக்கீங்க?
அது இங்க இருங்க.
பேக்ரவுண்ட பாருங்க,
இது எங்க? கோத்தகிரியா?
ஊட்டி.
ஊட்டி. ஆனா உண்மையாவே பயங்கரமான இடம். மலைக்கு மாமா, மலைக்கு கீழே வர்ற வர என் வாய்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. மலையில ஏறி வர வர ரெண்டு பக்கம் காது ஒரு பக்கம் அடைக்குது, ஒரு பக்கம் டப்புன்னு தெறிக்குது, மூக்கு அடைக்குது. எப்பா, ஆனா உண்மையா வர்றோம் சொர்க்கம். அவங்கவங்களுக்கு அவங்கவங்கலாம் சொர்க்கம் மாதிரியா. உண்மை இந்த இடம் எனக்கு எப்படி இங்க இருந்துட்டு கடற்கரை சைடு வந்து அந்த இடத்து அங்க வந்து இது சொர்க்கம்னு சொல்லுவாங்களோ, அது மாதிரி இது எனக்கு சொர்க்கமா தெரியுது. உண்மையாவே எனக்கு பிடிச்ச கிளைமேட், நல்லா கூலிங்கா வெயிலே இல்லாம சூப்பரா இருக்கு. மாமா, நான் பேசாம ஒரு வாரம் இங்க தங்கிக்கிறேன். கிளம்புங்க, நான் பஸ் வரலாம் வந்து.
வெண்ணிலவு சாரல். இந்த இவங்க தான் வந்துக்கிட்டு இங்க மேனேஜ்மெண்ட். இவங்க தான் எங்களை வந்து பிளான் பண்ணி கூப்பிட்டு வந்தாரு.
வெண்ணிலவு. இந்தா, இங்கதான் போட்டோக்கு போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
சரியா இருக்கு. சூப்பரா இருக்கு, போட்டோ எடுங்க. நில்லு. நில்லு.
வா, நீ வா, அப்படியே கரவாச்சி. ஏ, கரவாச்சி, ஓடியா.
ரிங்கா ரிங்கா ரோஸு. இயற்கை தாயின் மடியில் பிறந்து. அட பாவிகளா, ஊட்டிக்கு வந்து பழைய கஞ்சியாடா? எங்க போனாலும் உங்க பழைய கஞ்சியை மாத்தவே மாட்டீங்களா? இங்க வாரு. நம்ம ஊருகா.
நம்ம ஊருகா. ஊட்டி வந்தா நம்ம ஊருகா தான்.
ஊட்டி வந்தாலும் நம்ம ஊருகா வந்துருமோ?
நெத்திலி ஊறுகாயாடா? ஆமா. எடுங்க, எடுங்க, சாப்பிடு. ஏ, கொட்டி விட்டுறாதீங்க.
ஒரு சின்ன தட்டு இருந்தா எடுங்க. போனா ஆகணும்.
இது எப்படி இருக்கா? தொட்டு
நெத்திலி கருவாடு.
இந்த ஊறுகாய்.
ரெண்டு பேர் வைங்க. மூணு பேர் வைங்க.
இதான் தட்டு, நீ தட்டு. இந்த ஊறுகாய், இந்த மாதிரி பழைய கஞ்சி, இந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கணும்னா நான் கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும் இந்த ஊறுகாய், நெத்திலி எல்லாம்.
ஊட்டியில வச்சு இப்படி சாப்பிடணும்.
எடுத்துன்னு.
ஊறுகாய் தான் கிடைக்குமா? கருவாடு கிடைக்காதாப்பா?
எல்லாம் கிடைக்கும். வேணும். வாயில எச்சி ஊறுது, வாயில எச்சி ஊறுது, வேமா.
இப்படி வச்சு சாப்பிட வேண்டியதானே? ஏன் நீ சாப்பிட வைக்க வேண்டியதானே? கஞ்சி இருக்கு.
நம்ம ஊறுகாவை தொடாம கஞ்சி உள்ள இறங்காது.
நைட்டு ஃபுல்லா இதுல முழிச்சு.
கூமாப்பட்டி.
விடிய விடிய இதுல உட்காந்துருந்தோம்.
நெத்திலி எடுத்துட்டு. எங்க கருவாடு வாங்கி தின்னுங்க, சொர்க்கமா இருக்குங்க.
கேவலமா இருக்குங்க டைலாக்.
என்ன எப்படி ஏறி பாயிர? கொட்டிட்டோம்.
அதாவது ஊட்டி குளிர்லையும் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்பவுமே நம்ம பழைய கஞ்சியா இங்க எடுபடுது. சரியான டேஸ்ட், செம சாப்பாடு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஊட்டியிலும் சரி, எங்கேயும் சரி, இன்னும் என்னென்ன அலப்பறை பண்ணணும்னு அடுத்தடுத்த வீடியோல பாருங்க.